Welcome to Jesus God Palace in the name of Jesus.
இப்போது நாம் ஆண்டவருடைய நாமத்தை ஒருமித்து துதித்து உயர்த்துவோமாக. ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரலோக தேவாதி தேவனே, நீர் பரிசுத்தர், மாட்சிமை நிறைந்தவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அக்கினியே, கன்மலையே, ஹalleluya, ஹalleluya. நீர் நல்லவர், நல்லவர், வல்லவர், மகிமையானவர், மாட்சிமை நிறைந்தவர் தேவாதி தேவனே. ஹalleluya, ஹalleluya. எங்கள் அக்கினிமயமாகிய தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரலோக தேவாதி தேவனே, நீர் பரிசுத்தர், மகத்துவமானவரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வல்லமையே, ஹalleluya. அக்கினியே, கன்மலையே, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அதிசயமானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதிசயமானவர் நம் தேவன், அதிசயமானவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அக்கினி மயமானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதிசயங்களை காணப்படுகிற தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீர் பரிசுத்தர், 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 பரலோக தேவாதி தேவனே, நீர் பரிசுத்தர். ஹalleluya, ஹalleluya. எங்கள் ஆராதனைக்குரியவரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. யெகோவா தேவனே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. வல்லமையானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மாட்சிமை நிறைந்தவரே, ஹalleluya, ஹalleluya. எங்கள் அக்கினியே, எங்கள் கன்மலையே, மகத்துவ மாட்சிமை நிறைந்த தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். ஹalleluya. யெகோவா ரப்பா, ஹalleluya, ஹalleluya. எங்கள் எபினேசரே, ஹalleluya, ஹalleluya. எங்களை காண்கின்ற தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நம்மை காண்கின்ற தேவன், நம்மை கண்டு அழைத்த தேவன். ஹalleluya, ஹalleluya. அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். ஹalleluya, ஹalleluya. நம்முடைய வாழ்க்கையின் வழி அவரே, நம்முடைய வாழ்க்கையின் சத்தியம் அவரே, நம்முடைய வாழ்க்கையின் ஜீவன் அவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நம்முடைய துதிகளில் வாசமாய் இருக்கிற தேவாதி தேவனே ஸ்தோத்தரிப்போம். மகத்துவ மாட்சிமை நிறைந்த தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பரிசுத்த, பரிசுத்த, பரலோக தேவாதி தேவனே, நீர் பரிசுத்த. ஹalleluya, ஹalleluya. எங்கள் அக்கினியே, எங்கள் கண்மலையே, மகத்துவமே, மாட்சிமையே, பரலோக தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. நீர் நல்லவர், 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 வல்லவர், மகிமையானவர். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் துதிகளில் வாசமாய் இருக்கிறவரே, ஹalleluya, ஹalleluya. அவர் நம்முடைய துதிகளில் வாசமாய் இருக்கிற தேவன் அவர். ஹalleluya. அவர் பரிசுத்த, பரிசுத்த, நம்மை பரிசுத்த பாதையில் நடத்துகிற தேவனை ஸ்தோத்தரிப்போம். பரிசுத்தம் உள்ளவன் இனியும் பரிசுத்தமாகட்டும் என்று நம்மை பரிசுத்த பாதையில் நித்தம் நித்தம் நடத்துகிறாரே. ஹalleluya. அவருடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya. அவர் நம் நினைவாய் இருக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர் நம் மீது நோக்கமாயிருக்கிற தேவன் அவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வல்லமையை ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய மகத்துவங்களுக்காக ஸ்தோத்திரம். மாட்சிமையே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் பரிசுத்த, பரிசுத்த பரலோக தேவாதி தேவனே, நீர் பரிசுத்தர். ஹalleluya. எங்கள் அக்கினியே, எங்கள் கண்மலையே, உயர்ந்தவரே, சிறந்தவரே, மகிமையானவரே, மாட்சிமை நிறைந்தவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வல்லமை மிக்க செயல்கள் நம் வாழ்க்கையில் செய்த தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya, ஹalleluya. அதிசய கர்த்தர் அவர், ஆராதனைக்குரியவர், அதிசயமானவர். ஹalleluya. கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா என்கிற நாமத்தை உடைய தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. நம் துதிகளில் வாசமாய் இருக்கிறவர். ஹalleluya. இப்போது நம் துதிகளில் பிரியமாய் இருக்கிறாரே. ஹalleluya. நம் துதிகளில் வாசமாய் இருக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்கள் சத்தியமே. ஹalleluya. நித்திய ஜீவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் நித்திய ஜீவனானவர். ஹalleluya. நம்முடைய தேவன் நித்திய ஜீவனானவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நித்திய ஜீவனே, நம்மை நித்திய ஜீவ பாதையில் நடத்துகிற தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அதிசயமானவர், ஆச்சரியமானவர். ஹalleluya, ஹalleluya. மகத்துவமானவர், மாட்சிமையே. ஹalleluya. கர்த்தத்துவமே. ஹalleluya. அக்கினியே. ஹalleluya. அபிஷேகத்தால் குடும்பங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறவரே, அபிஷேகத்தால் நிரப்பிய தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya. அவருடைய கிருபைக்காக ஸ்தோத்தரிப்போம். குடும்பங்களில் வல்லமையாக இறங்கிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிக்கை பாத்திரர் அவர், தூயோனே துதிக்கை பாத்திரரே, மகத்துவம் மாட்சிமை நிறைந்த தேவாதி தேவனே ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீர் பரிசுத்த, பரிசுத்த பரலோக தேவாதி தேவன் பரிசுத்த. ஹalleluya. நீதிமான்களின் தேவன் அவர் நம்மை நீதிமான்களாக மாற்றும்படி அழைத்தாரே. ஹalleluya, ஹalleluya. நமக்கு இரட்சகர், நமக்கு ரட்சிப்பை தந்த இரட்சகர். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே எங்கள் இரட்சகரே. ஹalleluya. எங்கள் ரட்சிப்பின் தேவனே, எங்களை மீட்ட நல்ல மேய்ப்பரே. ஹalleluya, ஹalleluya. அவர் அமர்ந்த புல்வெளியில். ஹalleluya, ஹalleluya. அமர் ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திர, ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. நீரற்றண்டையில் நடத்துகிறாரே. ஹalleluya. ஜீவ அபிஷேகம். ஹalleluya. ஜீவ நதியால் நம்மை நிரப்புகிறாரே. ஹalleluya, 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 ஹalleluya. புல்வெளியில் ஹalleluya, பசுமையான புல்வெளியில் நடத்தி அமர்ந்த நீரூற்றணையில் ஹalleluya அழைத்து செல்கிறாரே. ஹalleluya. ஸ்தோத்திர, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்லவரே ஸ்தோத்திரம். நன்மைகளின் நாயகன் அவர், பரிசுத்த தேவாதி தேவன், நன்மைகளின் நாயகன். ஹalleluya. மகத்துவ மாட்சிமை நிறைந்த தேவன் அவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நமக்கே ஹalleluya, ஹalleluya. நம்ம மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிற தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். இப்போது நம்ம மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya. நமக்கு சுதந்திர தெய்வம் அவரே. ஹalleluya. நமக்கு போதுமானவர் அவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஜீவ நதியே, ஜீவ அப்பமே. ஹalleluya. பரலோகத்திலிருந்து வந்த ஜீவ அப்பமே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். நம்மை உள்ளங்கையில் வரைந்த தேவன், நம்மை காண்கின்ற தேவன் அவர். ஹalleluya. நம்மை காக்கும் தேவன், உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, நம் மீது நோக்கமாய் இருக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya. அபிஷேகநாதன், ஆலோசனை கர்த்தர் அவர், நமக்கு ஆலோசனைகளை தந்து நடத்துகிற தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. மகிமை மாட்சிமை நிறைந்த தேவாதி தேவன் அவர். பரிசுத்த, பரிசுத்த பரலோக தேவாதி தேவன் பரிசுத்த.
மகத்துவமே. ஹalleluya, ஹalleluya. அக்கினியே கண்மலையே. ஹalleluya. நல்லவரே, வல்லவரே, சிறந்தவரே, உயர்ந்தவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமானவரே. ஹalleluya, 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 ஹalleluya. அபிஷேகநாதனே, ஆராதனைக்குரியவரே. ஹalleluya. எங்கள் மன மகிழ்ச்சியே. ஹalleluya, ஹalleluya. எங்கள் சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக எங்களை அழைத்தீரே. எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக கல்வாரி சிலுவையில் வேட்கை சிறந்தீரே. ஹalleluya. அவர் நமக்காக கல்வாரியில் வேட்கை சிறந்த தேவன் அவர். ஹalleluya, ஹalleluya. நமக்காக கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தினாரே. ஹalleluya. நம்மை மீட்கும் பொருளாக. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. நித்திய ஜீவன் அவர். நம்மை நித்திய ஜீவ பாதையில் நடத்துகிற தேவாதி தேவனே ஸ்தோத்திரிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அபிஷேகநாதன் அவர் அபிஷேகத்தால் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திர. விடுதலை நாயகன் அவர் நமக்கு விடுதலை தரும்படியாக. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வல்லமையாய் நம் குடும்பங்களில் இறங்கிக் கொண்டிருக்கிறாரே. ஹalleluya. எங்கள் விடுதலை நாயகனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரர். ஹalleluya, ஹalleluya. எங்கள் துதிக்கு பாத்திரரே, தூயோரே, பரிசுத்தமானவரே. ஹalleluya. யெகோவா தெய்வமே. ஹalleluya. சர்வ வல்லவர் அவர். ஹalleluya. யெகோவா தெய்வம் சர்வ வல்லவர். ஹalleluya, ஹalleluya. நீதிமான்களின் தேவன் அவர். ஹalleluya. வல்லமையே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமையே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், பரிசுத்தமே பரலோக தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்கிற நாமத்தை உடைய தேவாதி தேவனே ஸ்தோத்திரிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன். ஹalleluya. அவரால் அன்றி பரலோகம் இல்லைன்னு நமக்கு கற்று தந்தாரே. ஹalleluya, ஹalleluya. பரலோகத்தின் வழி அவரே. ஹalleluya. வார்த்தைகளின் வடிவம் இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தூய ஆவியே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya. எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார் பரிசுத்த ஆவியே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. நித்திய பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நித்தியமானவரே. ஹalleluya. நிரந்தரமானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர் நம் வாழ்க்கையில் போதுமானவர். ஹalleluya. எங்கள் வாழ்க்கையின் போதுமானவரே. ஹalleluya. மன மகிழ்ச்சியை, எங்கள் மன மகிழ்ச்சியை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக. ஹalleluya. நம் மீது எவ்வளவு அளவற்ற அன்பை வைத்து நம்மை மீட்டார். ஹalleluya. அவருடைய ரத்தம் சிந்தி நம்மை மீட்டாரே. ஹalleluya. நமக்காக பஸ்கா பலியானாரே. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக பஸ்கா பலியாகிய தேவாதி தேவனை ஸ்தோத்திரிப்போம். நமக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணும்படியாக. ஹalleluya, ஹalleluya. நம்முடைய சிறுமையிலிருந்து நம்மை உயர்த்தும்படியாக நம்மை அழைத்த தேவன் அவர். உன்னதர், உயர்ந்தவர். ஹalleluya. சிறந்தவர். ஹalleluya, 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 ஹalleluya. நீதிமான்கள் தேவனே, நித்திய ஜீவனே. ஹalleluya. நித்திய ஜீவன், நம்முடைய வாழ்க்கையின் நித்திய ஜீவன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்கள் வற்றாத ஜீவ நதியே, எங்கள் வற்றாத ஜீவ ஊட்டே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ லோகாதிபதியே. ஹalleluya, ஹalleluya. சிருஷ்டி கர்த்தாவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சிருஷ்டி கர்த்தாவே. ஹalleluya. சிருஷ்டிகரே, எங்கள் சிருஷ்டிகரே. ஹalleluya. கர்த்தாதி கர்த்தாவே, சிருஷ்டி கர்த்தாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. அவர் மகத்துவமானவர். அவருடைய வல்லமைகளுக்காக ஸ்தோத்திரம், அவருடைய மகத்துவங்களுக்காக ஸ்தோத்திரம், அவருடைய ஹalleluya, ஹalleluya. மகிமைக்காக ஸ்தோத்திரம். அவருடைய மாட்சிமைக்காக ஸ்தோத்திரம். ஹalleluya. அவருடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். அவருடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya. எங்கள் மீது நோக்கமாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உள்ளங்கையில் எங்களை வரைந்தீரே, உமது செட்டைகளில் மறைய வைத்து பாதுகாத்தீரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் மன மகிழ்ச்சியை எங்களுக்கு சமாதானம் தருகிறவரே. ஹalleluya, ஹalleluya. நம்முடைய சமாதானத்தின் பிரபு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நித்தியம் நித்தியமாய் நம்மை கரங்களில் ஏந்தி வழி நடத்துகிறவர். ஹalleluya. உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, நம்ம மீது நோக்கமாயிருந்து கண்ணின் மணிமேல் பாதுகாக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சர்வ வல்லவர். ஹalleluya. அவர் சர்வ சிருஷ்டிக்கு எஜமானன் அவர். ஹalleluya. சிருஷ்டிகர்த்தாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. மாட்சிமை மகத்துவமான தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தமானவர் அவர். ஹalleluya. பரிசுத்த தேவன் அவர். நம்முடைய ஆராதனைக்குரிய தேவன் அவர். ஹalleluya. தூயோனே, துதிக்கு பாத்திரனே, மகத்துவமானவரே, மாட்சிமை நிறைந்தவரே. ஹalleluya, ஹalleluya. அக்கினியே, கன்மலையே. ஹalleluya, ஹalleluya. அவர் சிறந்தவர், சிறந்தவர். ஹalleluya. நன்மைகளின் நாயகன் அவர். ஹalleluya, ஹalleluya. பரிசுத்த, பரிசுத்த, நம்மை பரிசுத்த பாதையில் ஹalleluya நடத்துகிறாரே. ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தம் உள்ளவர் இனியும் பரிசுத்தமாகட்டும் என்று நம்மை பரிசுத்த பாதையில் நடத்துகிற தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya. யெகோவா தெய்வமே. ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ நல்லவர், நல்லவர், நன்மைகளின் நாயகன், கல்வாரி நாயகன். ஹalleluya. நமக்காக வெட்டி சிறந்த கல்வாரி நாயகன். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya. நம்ம மீது எவ்வளவு அன்பு வைத்தவர், நம்ம மீது எவ்வளவு நோக்கமாயிருந்து ஹalleluya அந்தந்த நேரங்களில் அந்தந்த காரியங்களை வாய்க்கப்படுகிற தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். அவருடைய வல்லமையான கரங்களுக்காக ஸ்தோத்தரிப்போம். அவருடைய வல்லமையான ஹalleluya அவருடைய வல்லமையான கரங்களுக்காக ஸ்தோத்தரிப்போம். அவருடைய அற்புதமான செயல்களுக்காக ஸ்தோத்திரம். ஹalleluya. அவர் அற்புதர், அற்புதர், ஆராதனைக்கிற தேவன் அற்புதர். ஹalleluya. வல்லமையானவர், அற்புதர், அற்புதர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பெரியவர், சிறந்தவர், வல்லவர், மகத்துவமானவர், மாட்சிமை நிறைந்தவர். ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் அவர். ஹalleluya. அவர் ஆராய்ந்து சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய காரியங்களை செய்கிற வல்லமையான தேவன் அவர். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உமது வல்லமைக்காக ஸ்தோத்திரம், உமது மகத்துவங்களுக்காக ஸ்தோத்திரம். அவருடைய மகத்துவங்களை மாட்சிமைகளை காணும்படி நம் கண்களை திறந்தாரே. ஹalleluya. அவருடைய மகத்துவங்களுக்காக ஸ்தோத்திரம். அவர் கர்த்தத்துவம் நிறைந்தவர். அவருடைய கர்த்தத்துவங்களுக்காக ஸ்தோத்திரம். அற்புதரே. ஹalleluya, ஹalleluya. அற்புதர், அற்புதர், ஆராதனைக்குரிய தேவன் அற்புதர், மகத்துவம் மாட்சிமை நிறைந்த தேவன் அற்புதர், அதிசய கர்த்தர் அவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீதிமான்களின் தேவனே. ஹalleluya, ஹalleluya. யெகோவா தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யெகோவா ரப்பா. ஹalleluya. சுகந்தரும் தெய்வம் அவர். ஹalleluya, ஹalleluya. நம்முடைய ஹalleluya நம்முடைய நோய்களை வியாதிகளை அவருடைய தழும்புகளால் சுகமாக்குகிறவர். ஹalleluya, ஹalleluya. அவருடைய வல்லமையான கரங்களுக்காக ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. நீர் அற்புதர், அற்புதர், எங்கள் தேவாதி தேவனே நீர் அற்புதர், மகத்துவமானவரே நீர் அற்புதர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திர, ஸ்தோத்திர, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சமாதான பிரபுவே ஹalleluya. எங்கள் ஹalleluya மன மகிழ்ச்சியே ஹalleluya ஹalleluya. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஹalleluya. அவர் நம்முடைய மன மகிழ்ச்சி ஹalleluya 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 ஹalleluya. ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஹalleluya. நன்மைகளின் நாயகனே ஹalleluya ஹalleluya. நன்மைகளின் நாயகன் அவர் ஹalleluya ஹalleluya ஹalleluya. அதிசயமானவர் அவர் ஹalleluya. கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜா என்கிற அதிசய நாமத்தை உடைய தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம் ஹalleluya. அவர் வல்லமையானவர் ஹalleluya. அவரை போல தெய்வம் இல்லை ஹalleluya ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹalleluya. சிறுமைப்பட்ட வாழ்விலிருந்து சிறந்து விளங்கும்படி நம்மை அழைத்த தேவன் அவரை போல ஒரு தெய்வம் இல்லை உலகில் ஹalleluya ஹalleluya. அவருடைய மகிமைக்காக ஸ்தோத்திரம், அவருடைய மாட்சிமைக்காக ஸ்தோத்திரம், அவருடைய பரிசுத்த ஹalleluya. அவர் பரிசுத்த பரிசுத்த சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் ஹalleluya ஹalleluya. அக்னியே ஹalleluya. கண்மலையே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஹalleluya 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 ஹalleluya. அவருடைய மகத்துவங்களுக்காக ஸ்தோத்தரிப்போம் ஹalleluya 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 ஹalleluya. அபிஷேகத்தால் நிரப்பிக் கொண்டிருக்கிறாரே ஹalleluya. நம் மீது நோக்கமாயிருக்கிறாரே. கரங்களில் ஏந்திய தேவனை ஸ்தோத்தரிப்போம். உள்ளங்கையில் வரைந்த தேவன் அவர், ஆலோசனைகளின் கர்த்தர் அவர் ஹalleluya ஹalleluya ஹalleluya. ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஹalleluya ஹalleluya. ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். இப்போது நாம் ஒரு பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துவோமாக. ஜெயம் கொடுக்கும் தேவ ஆவியே அசைவாடு வேளையில், ஜெயம் கொடுக்கும் தேவ ஆவியே அசைவாடு வேளையில், தூய ஆவியே துதி உமக்கே, ஆவி மழையால் அபிஷேகியும், தூய ஆவியே துதி உமக்கே, ஆவி மழையால் அபிஷேகியும், ஜெயம் கொடுக்கும் தேவ ஆவியே அசைவாடு வேளையில், கைகூர்ந்து மகிழ கர்த்தராவியே வல்லமையாய் கிரியை செய்திடுமே, கைகூர்ந்து மகிழ கர்த்தராவியே வல்லமையாய் கிரியை செய்திடுமே, கட்டுகள் தடைகள் உடையவே, கண்ணீர் கவலைகள் நீங்க வாருமே, கட்டுகள் தடைகள் உடையவே, கண்ணீர் கவலைகள் நீங்க வாருமே, ஜெயங்கொடுக்கும் தேவ ஆவியே அசைவாடு வேளையில், ஜெயங்கொடுக்கும் தேவ ஆவியே அசைவாடு வேளையில், ஞானத்தால் நிரப்பி நித்தம் நடத்திடுமே, துணையாளனே துணை நின்றிடுமே, ஞானத்தால் நிரப்பி நித்தம் நடத்திடுமே, துணையாளனே துணை நின்றிடுமே, தேவசாயலாய் என்னை மாற்றிடுமே, ஆசீர்வாத மழை பொழிந்திடுமே, தேவசாயலாய் என்னை மாற்றிடுமே, ஆசீர்வாத மழை பொழிந்திடுமே. ஜெயம் கொடுக்கும் தேவ ஆவியே அசைவாடும் வேளையில், ஜெயம் கொடுக்கும் தேவ ஆவியே அசைவாடும் வேளையில், தூய ஆவியே துதி உமக்கே, ஆவி மழையால் அபிஷேகியும், தூய ஆவியே துதி உமக்கே, ஆவி மழையால் அபிஷேகியும். இப்போது நாம் வசனத்துக்கு நேராக கடந்து செல்லலாம். எல்லாரும் பைபிள் எடுத்துக்கொள்ளுங்கள். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 22 வசனங்கள். அதில் 1 முதல் 22 வசனங்கள் தான் இருக்கிறது. கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதற் பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட இந்த நாளை நினையுங்கள். கர்த்தர் பலத்த கையினால் உங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆகையால் நீங்கள் புளித்த அப்பம் புசிக்க வேண்டாம். ஆபிப் மாதத்தின் இந்த நாளில் நீங்கள் புறப்பட்டீர்கள். ஆகையால் கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டதும் பாலும் தேனும் ஓடுகிறதுமான தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், ஏவியர், எபூசியர் என்பவர்களுடைய தேசத்துக்கு உன்னை வரப்பண்ணி பண்ணும் காலத்தில் நீ இந்த மாதத்தில் இந்த ஆராதனை செய்வாயாக. புளிப்பில்லா அப்பத்தை 7 நாளளவும் புசிக்க கடவாய். 7ஆம் நாளிலே கர்த்தருக்கு பண்டிகை ஆசரிக்கப்படுவதாக. அந்த 7 நாளும் புளிப்பில்லா அப்பம் புசிக்க வேண்டும். புளிப்புள்ள அப்பம் உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம். உன் எல்லைக்குள் எங்கு புளித்தமாவும் உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம். அந்நாளில் நீ உன் புத்திரனை நோக்கி, நான் எகிப்திலிருந்து புறப்படுகையில் கர்த்தர் எனக்கு செய்ததற்காக இப்படி நடப்பிக்கப்படுகிறது என்று சொல். கர்த்தரின் நியாயப்பிரமாணம் உன் வாயில் இருக்கும்படிக்கு இது உன் கையிலே ஒரு அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே நினைப்பூட்டுதலாகவும் இருக்க கடவுது. பலத்த கையினால் கர்த்தர் உன்னை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆகையால் நீ வருஷந்தோறும் குறித்த காலத்தில் இந்த நியமத்தை ஆசரித்து வருவாயாக. மேலும் கர்த்தர் உனக்கும் உன் பிதாக்களுக்கும் ஆணையிட்டபடியே உன்னை கானானியரின் தேசத்திலே வரப்பண்ணி அதை உனக்கு கொடுக்கும் போது கர்ப்பந்திறந்து பிறக்கும் அனைத்தையும் உனக்கு இருக்கும் மிருக ஜீவன்களின் தலையீட்டையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயாக. அவைகளுள்ள ஆண்கள் கர்த்தருடையவைகள். கழுதையின் தலையீட்டையெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டுக் கொள்வாயாக. மீட்காவிட்டால் அதன் கழுத்தை முறித்து போடு. உன் பிள்ளைகளில் முதற் பேரான சகல நர ஜீவனைகளையும் மீட்டுக் கொள்வாயாக. பிற்காலத்தில் உன் குமாரன் இது என்ன என்று உன்னை கேட்டால் நீ அவனை நோக்கி, கர்த்தர் எங்களை பலத்த கையினால் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
எங்களை விடாதபடிக்கு பார்வோன் கடினப்படுத்தப்பட்டிருக்கும் போது கர்த்தர் எகிப்து தேசத்தில் மனிதரின் தலை பிள்ளைகள் முதல் மிருக ஜீவன்களின் தலை ஈற்றுகள் வரைக்கும் உண்டாயிருந்த முதற் பேர்கள் யாவையும் கொன்று போட்டார். ஆகையால் கர்ப்பம் திறந்து பிறக்கும் ஆணையெல்லாம் நான் கர்த்தருக்கு பலியிட்டு என் பிள்ளைகளில் முதற் பேரான அனைத்தையும் மீட்டுக் கொள்கிறேன். கர்த்தர் எங்களை பலத்த கையினால் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதற்கு இது உன் கையில் அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே ஞாபக குறியாகவும் இருக்க கடவுது என்று சொல்வாயாக என்றான். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனம் அடிந்து எகிப்திற்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திரத்தின் வழியாக ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். மோசே தன்னோட கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார், அப்பொழுது உங்களோட கூட என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போங்கள் என்று யோசேப்பு சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை உறுதியாய் ஆணையிடும்படி செய்திருந்தான். அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்தரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே பாளையம் இறங்கினார்கள். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. இந்த அதிகாரத்திலிருந்து நாம பார்க்கும்போது அவர்கள் அணி அணியாய் அந்த எகிப்து தேசத்திலிருந்து ராமசேயிலிருந்து சுக்கோத்து நோக்கி அவர்கள் புறப்பட்டார்கள் என்று நாம் நேற்றைக்கு பார்த்தோம். 6 லட்சம் ஆண் புருஷர்கள், பெண்கள், பிள்ளைகள் என அவர்கள் எல்லாரும் ஆடு மாடுகள் மிருகஜீவன்கள் என எல்லாருமாக புறப்பட்டார்கள் என்றும் நாம் பார்த்தோம். அவர்களுக்கு கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. அது என்னவென்றால் நாம் நேற்றைக்கு பார்த்ததான், அவர்கள் அந்த தேசத்தில் சென்று சேரும்போது கானான் தேச தேவன் கொடுக்கிற கானான் தேசத்தில் சென்று சேரும்போது அவர்களுடைய பரம்பரை சந்ததிகளுக்கெல்லாம் அவர்கள் எடுத்திருக்க வேண்டும். இந்த நாள் தேவன் நம்மை மீட்ட நாள் என்றும் 430 வருஷம் முடிகிற அன்றைக்கு அந்த எகிப்து தேசத்தில் அவர்கள் போய் 430 வருஷம் முடிகிற அன்றைய தினமே அவர் அந்த தேசத்தை விட்டு வெளியேற்றினார் என்றும் நாம் பார்த்தோம். இதை எல்லாவற்றையும் தங்களுடைய சந்ததிகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டும் என்றும் வருஷ வருஷம் அவர்கள் அந்த நாளையே பண்டிகையாக ஆசரிக்க வேண்டும் என்றும் தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டார். அது நினைவு கூர்தல் நாள். மகா தேவனுடைய மகா பலத்த கையினால் அவர்களை மீட்டுக் கொண்டார். அவருடைய கையின் வல்லமையை அந்த எகிப்து தேசத்தில் அவர் காண பண்ணினார். அதே அந்த தேவர்கள் அந்த எகிப்து தேசத்தில் உள்ள தேவர்களுக்கு தேவனே கர்த்தர், கர்த்தரே தேவன் என்று தேவன் அந்த நீதியை நிலைநாட்டின அந்த பஸ்கா அடிக்கப்பட்டு தேவன் அங்கே நிலைநாட்டின அந்த நாளை நினைவு கூறும்படியாக வருஷா வருஷம் அந்த பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்றும் தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். அதன்படியாக அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் கர்ப்பம் திறந்து பிறக்கிற அவர்கள் முதற் பேர் முதல் மிருக ஜீவன்களின் முதற் பேர்கள் எல்லாம் கர்த்தருக்குரியது என்றும் அவர்கள் அர்ப்பணித்து அதை அவர்கள் சந்ததிகளுக்கு சொல்ல வேண்டும் என்றும் தேவன் அவர்களுக்கு அவ்வாறாக கட்டளையிட்டிருந்தார். அதன்படியாக அவர்கள் அந்த ஜனங்களுக்கு சொல்கிறார்கள். மேலும் தேவன் அந்த பெலிஸ்தியர் தேசம் வழியாக போனால் அவர்களுக்கு பக்கம் கானான். ஆனால் தேவன் வந்து பெலிஸ்தியர் தேசம் வழியாக செல்லவில்லை. காரணம், பெலிஸ்தியர் தேசம் வழியாக அந்த பெலிஸ்தியர்கள் வாழக்கூடிய அந்த தேசம் வழியாக அவர்கள் கடந்து செல்லும் போது அவர்கள் இவர்களோடு யுத்தம் செய்ய வரலாம். அதனால் தேவன் என்ன பண்ணா, இவர்கள் யுத்தத்தை காணும் போது மனம் சோர்ந்து போவார்கள். மனம் சோர்ந்து போய் மீண்டும் எகிப்துக்கே பின்னிட்டு செல்வார்கள் என்று தேவன் நினைத்து அவர்களை அந்த செங்கடல் பாதை வழியாக நடத்த தொடங்கினார். அந்த வனாந்தரத்தின் வழியாக நடத்த தொடங்கினார். பாருங்கள், தேவன் அவர்கள் சோர்ந்து போகக்கூடாது என்று நோக்கமாயிருந்தார். அவர்கள் ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது என்று அவர்களை எந்த அளவுக்கு உள்ளங்கையில் வரைந்து அவர்களை தாங்கி நடந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்கள் பெலிஸ்தர்கள் யுத்தத்துக்கு இவர்களோடு வந்தால் அவர்கள் சோர்ந்து போய்விடுவார்கள், மனம் நொந்து போய்விடுவார்கள் என்று அந்த திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதில்லை. தேவன் அந்த அவருடைய அந்த சோர்ந்து அந்த பலவீன நேரத்தில் தேவன் கரங்களில் ஏந்தி கொள்கிறார், தாங்கிக் கொள்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியாகத்தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நடத்துகிறார். அடுத்ததாக அவர்கள் செல்லும் போது யோசேப்பின் எலும்பு கூடுகளை எடுத்து செல்கிறார்கள். யோசேப்பு அன்றைக்கு அவர் சொல்லி இருந்தார், ஒரு நாள் தேவன் உங்களை சந்திப்பார், அந்நாளில் தேவன் உங்களை மீட்டு அழைத்து செல்லும் போது என்னுடைய எலும்பு கூடுகளை நீங்கள் இந்த இடத்திலிருந்து எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதன்படியாக யோசேப்பின் எலும்புகளை அவர்கள் கூட எடுத்து செல்கிறார்கள். அடுத்ததாக தேவன் என்ன செய்கிறார் என்றால், அவர்களுக்கு மேக ஸ்தம்பத்தாலும் அக்கினி ஸ்தம்பத்தாலும் அவர்களை நடத்துகிறார். பகலிலே வெயிலுக்கு அவர்கள் மீண்டும் சோர்ந்து போவார்கள். நடந்து நடந்து அவர்கள் நடையாக அணி அணியாய் அவர்கள் திரண்டு நடந்து செல்கிறார்கள். மிருக ஜீவன்கள் முதல் அப்ப எல்லாமே சோர்ந்து போகும். மிருக ஜீவன்களும் நடந்து நடந்து களைத்து போகும். அதே மாதிரி அவர்களும் களைத்து போவார்கள் அந்த வெயிலுக்கு. அதனால் அவர் பகலிலே மேக ஸ்தம்பமாக அவர் வழி நடத்துகிறார். மேக ஸ்தம்பம் என்றால் என்ன? மேக ஸ்தம்பம் என்றால் நமக்கு இந்த மழை காலங்களில் மழை வருகிறதுக்கு முன்னமே மேகம் கருத்து அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், வெயில் இல்லாமல். அதேதான் மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் முன் சென்றார். எப்படி அக்கினி ஒளியாக அவர்களுக்கு கடந்து செல்வதற்கு வெளிச்சம் வேண்டும், அதற்காக அவர் அக்கினி ஸ்தம்பமாகவும் வழி நடத்தினார். அப்ப எந்த அளவுக்கு தேவன் அவர்களை கரங்களில் ஏந்தி கொண்டு வழி நடத்தினார் என்று பாருங்கள். அந்த அளவுக்கு அவர்கள் மீது நோக்கமாயிருந்து அவர்களை மீட்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவர்களை அந்த தேசத்துக்கு, கானான் தேசத்துக்கு, அவர் வாக்கு கொடுத்த தேசம், அந்த தேசத்துக்கு அவர் அழைத்து செல்கிறார். தேவன் வாக்கு மாறாதவர். நமக்கு ஒரு வாக்கு கொடுத்தார் என்றால் அவர் நினைவாக இருக்கிறார். அதை குறித்த காலத்தில் முடித்து விடுவார். எந்த சூழ்நிலையிலேயும் அவர் நிறைவேற்றாமல் இருப்பதில்லை. எப்போது என்றால் நாம் பின்னிட்டு செல்லும் போதுதான் அது நிறைவேறாமல் போய்விடும். மற்றபடி எல்லா நேரங்களிலும் நாம் தேவனோடு இருக்கும்போது அவர் குறித்த நேரத்தில் அந்தந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமென், ஸ்தோத்திரம். நாம் இப்போதும் தன்னைத்தானே சோதித்து அறிவோமாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்நேரத்திலும் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எல்லாரும் தன்னைத்தானே சோதித்து அறிவோமாக. காலையில முதல் இந்நேரம் வரை நாம் தேவனுக்கு எப்படியாக இடம் கொடுத்தோம்? இந்த காலையில் எழும்பின தேவனுக்கு முதல் இடம் கொடுத்தோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அது நம் மீது நோக்கமாய் இருக்கிற தேவன். எப்போது எந்த அளவுக்கு தேவனுக்கு நாம் முதலிடம் கொடுப்போம் என்பதையும் அவர் நோக்கமாய் இருந்து பார்க்கிற தேவன். ஹல்லேலூயா. பகலெல்லாம் நாம் அவருடைய வழிகளில் கடந்து சென்றோமா? பரிசுத்தத்திலும் பரிசுத்தமாக நம்முடைய வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமாய் இருந்ததா? ஹல்லேலூயா. அவரோடு நாம் ஒப்புரவாகி அவருடைய அன்பில் நாம் கடந்து சென்றோமா? அவருடைய மன மகிழ்ச்சியை நாம் பெற்றுக் கொள்வோமா? எப்போதும் நமக்கு தேவனுடைய மன மகிழ்ச்சி முக்கியம். நாம் தேவனுடைய மன மகிழ்ச்சியை நாம் வாழ வேண்டும். அந்த மன மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். எவ்வளவு பாரங்கள், எவ்வளவு பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த மனமகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் அதை மகா மேன்மையாக நடத்தும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மேலும் நாம் கல்வாரியின் சிலுவைக்கு நேராக நம்மை திசை திருப்போமாக. எந்த எந்த ஹல்லேலூயா எல்லா பலவீனங்களையும் நம்முடைய சரீரங்களில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் அவருடைய கல்வாரி சிலுவைக்கு பாதத்தில் இறக்கி வையுங்கள். அவர் அதை தன்னுடைய ஜீவ ரத்தத்தால் ஹல்லேலூயா அவரை சுத்திகரிக்கிற தேவன். அவருடைய ஜீவ ரத்தத்தால் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவர் நம்மை சுகப்படுத்துகிற தேவன். ஹல்லேலூயா தேவனே, ஹல்லேலூயா. நம்ம குடும்பங்களில் இருக்கிற குறைபாடுகளை எல்லாம் அவருடைய சிலுவை பாதத்தில் வையுங்கள். ஹல்லேலூயா. அவர் நம்மை சீராக்குற தேவன். நம்மை சிறுமையில் இருக்கிற நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற தேவன். வீழ்ந்து போன நம்முடைய வாழ்க்கையை எடுத்து கட்டுகிற தேவன். ஹல்லேலூயா ஆண்டவரே, இப்போது உம்முடைய ஜீவ ரத்தத்தால் ஹல்லேலூயா குடும்பங்கள் இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஜீவ ரத்தம் இப்போது குடும்பங்கள் இறங்கி ஆண்டவரே வியாதிகள் எல்லாம் நீங்கி போகட்டும். சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் உச்சந்தலை முதல் உள்ள கால் வரை ஆண்டவரே ஊட்டப்படுவதாக. உமது ரத்தத்தால் ஆண்டவரே சுத்திகரிப்பீராக. ஆவி ஆத்ம சரீரங்கள் சுத்திகரிக்கப்படுவதாக. ஆண்டவரே பலவீனத்தில் பலப்படுத்துகிற தேவன் உம்முடைய ரத்தத்தால் பலம் நடைவார்களாக. அமே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே நாங்கள் யாவரும் வெள்ள நடைவோம் ஆண்டவரே உமது ரத்தத்தால் நிரப்புவீராக எங்களை. ஹல்லேலூயா ஆண்டவரே விழுந்து போன குடும்பங்களை எடுத்து கட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் சீர்கேடுகளை எல்லாம் எடுத்து மாற்றி குடும்பங்களை எடுத்து கட்டும் ஆண்டவரே. பரிசுத்தத்திலும் பரிசுத்தமாய் மாற்றுவீராக. அமே ஸ்தோத்திரம். இப்போது நாம் குடும்ப தேவைகளை எல்லாம் ஜெபிப்போம். என்னென்ன தேவைகள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாவற்றுக்காகவும் ஜெபிப்போம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் ஆண்டவரே ஜெபிக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கு நீர் பதிலை கட்டளையிட வேண்டும் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் குடும்பங்களில் மகிமை அடைவதாக. அமே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலவீனமாய் வியாதியாய் இருக்கிற எல்லா ஆண்டவரே எல்லா இடங்களிலும் உமது வல்லமை பாய்ந்து செல்வதாக. விடுதலையை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய படிப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இப்போது எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற, எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரங்களில் அவர்களுக்கு ஆண்டவரே பலத்தோடு படிக்கவும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது கிருபையால் நிரப்புவீராக, பலப்படுத்துவீராக, சமாதானத்தோடு நடத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக அவர்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக. அமே ஸ்தோத்திரம் அவர்களே ஆண்டவரே கண்ணன் மணி போல் ஒவ்வொரு நிமிஷமும் கரங்களில் ஏந்தி மூடி மறைத்துக் கொள்வீராக.
ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு சமாதானம் கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுவீராக ஆண்டவரே. எப்போதும் பெற்றோருக்கு சமாதானம் கொடுக்கிற பிள்ளைகளாக உம்முடைய நித்திய ஜீவ பாதைகளில் வழி நடத்த மாய வலைகளில் சிக்கி தவிக்காதவாறு வேலி அடித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல திருமண வரன்களை அவர்களுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுப்பீராக. அவர்களுடைய துணைகளை கண்டடைய உதவி செய்வீராக. வேலை வாய்ப்புக்காக ஜெபிக்கிறோம். வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உமது மகத்துவம் குடும்பங்களை வெளிப்படட்டும் ஆண்டவரே. பொருளாதார ஆசீர்வாதங்களை மேன்மைப்படுத்துவீராக. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டேன் என்றீர். குடும்பங்களில் ஆண்டவரே இந்த வருஷம் முழுவதும் உம்முடைய நன்மையால் முடிசூட்டப்படுவதாக. குடும்பங்களில் ஆண்டவரே நல்ல பரிசுத்தமான போஷிப்புகளை கட்டளையிடுவீராக. மேலும் எல்லா தேவைகளையும் நீர் ஆண்டவரே அவர்களுக்கு குறைவு குடும்பங்களில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் நீக்கி நிறைவாக்கும். கிறிஸ்துவினால் குறைகள் நிறைவாக்கப்படுவதாக. ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உமது கரத்தில் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. கடன் பிரச்சனையோடு ஜெபிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வரும்படி நீர் அவர்களுக்கு வழிவாசலை திறந்து கொடுப்பீராக. எல்லாவற்றையும் நீர் ஆண்டவரை பொறுப்படுத்த நடத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
கனிமொழிக்கு வந்து பர்த்டேக்காக கேக் வெட்டுறதுக்காக சர்ச்சுக்கு போயிருக்காங்க.
சரி சரி.
ஆ, அப்புறம் ஆமாங்க்கா.
சங்கீதா அவங்களுடைய மகளுக்கு, சங்கீதா அவங்களுடைய மகளுக்கு பிறந்த நாள். அவளுடைய பிறந்த நாளுக்காக நாம ஒரு வாழ்த்து செய்தே நாம ஜெபிக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மகளே ஆண்டவரே உமது கரத்தில் கொடுக்கிறோம். அவளுடைய பிறந்த நாளை இன்று காணுகிற அந்த மகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே உம்முடைய நாமத்தால் அவளுடைய பிறந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. ஆண்டவரே இந்த நாளிலிருந்து அவளுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய குடும்பத்திலும் ஆண்டவரே ஒரு விசேஷித்த மகிமை வெளிப்படும்படி செய்வீராக. இந்த ஆசீர்வாதம் வைக்கப்பட்ட நாளில் ஆண்டவரே அவர்களுடைய தகப்பனாரும் ஆண்டவரே ஒரு ரட்சிப்பின் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள அந்த மகனுக்கு ஒரு மனமாற்றத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, பலப்படுத்தும், நடத்தி செல்லும் ஆசீர்வதி. வருஷம் முழுவதும் உம்முடைய நன்மையால் மகளின் குடும்பத்தை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம யாவரும் சேர்ந்தே சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி, ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல மறாதே.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.
ஆமென்.